ஏன்னா ரோஹித் ராகவ் வந்து பாதி பாதிங்க, பாதி டிஃபெண்டர் பாதி ரைடர். ஆஹா, அங்க பாருங்க, காத்துலயே ஒரு ஆளை பிடிச்சிருக்காரு பரத் ஹூடா. ரெண்டு point. ankle Hold போட போன ஒருத்தர் ரிங்கு, அவரு காலி.
Bonus plus two points. Twelve.
And bonus வேற விஜய உள்ள கொண்டு வந்திருக்காங்க. வெற்றி தருவாரா, வெற்றி பெறுவாரா விஜய்? ஆ, ஐயா, ஐயா, ஐயா.
Two points. Telugu Titans. Number twelve.
Bharat விட மாட்டார் போலவே. ஆ, ரெண்டு பாயிண்ட்டுங்க மறுபடியும்.
Eight out.
எதுக்கு இந்த சண்டை அப்படின்னா
Raider safe. All out.
Vijay Malik கட்டா தூக்கிட்டு இருக்க குண்டு கட்டா.
One plus two, three points. U Mumba. Number ten out.
மற்றும் ஒரு ஆல் அவுட் வந்திருக்குங்க. அங்க Vijay Malik எவ்வளவு அல்லேக்கா அப்படியே சதீஷ தூக்குனாருன்னு பாத்தீங்க.
All out. One plus two, three points. Telugu Titans.
அங்க இருந்து ஸ்ட்ரகிள் பண்ணி பிரயோஜனம் இல்ல.
All in U Mumba.
It is all in வர்றது பெட்டரான சுச்சுவேஷன் அங்க.
ஆறு பேர் போனஸ் இருக்கு. இந்த சீசனை பொறுத்தளவுக்கு யூபிக்கு எதிராக ரெண்டு, ஜெய்ப்பூர்ல ஆறு, பெங்கால்ல பதினொன்னு. கொஞ்சம் கொஞ்சமா ஏத்துறார். Multiple points, ஒரே ரைட்ல அதிகபட்ச பாயிண்ட்ஸ் எடுக்கணும், அதுதான் என் ஆசைன்றாரு பரத்.
Bonus plus three points. Telugu Titans. forty-four. Yes.
வெர்சடைலான ஒரு ரைடரா மாறி இருக்கார். அப்பா, எதிர்பார்த்த அந்த சூப்பர் டாக்கிள் வந்துருச்சுப்பா ரொம்ப நேரத்துக்கு அப்புறம்.
Raider out. Super tackle. Two points. U Mumba.
Birla white Six super டாக்கிள்ல பரத்தை மடக்கி இருக்காங்க. சுனிலோட முயற்சிக்கு இரண்டு புள்ளிகள். நீங்க உள்ள போனீங்களா ஆல் அவுட் ஆகுறதுன்னா ஆகு மாட்டு, பரவாயில்ல. ஏன் நீ அங்க போகாம ஏன் உன் ஏரியாக்கு நீ வர? அத கேட்பாரு கோச் நிச்சயமா. ஜஃபர் தனேஷ் நல்ல முயற்சிங்க, இதுதான் தேவை. யூமும்பா கிட்ட இதுதான் பார்க்காம இருந்தோம்.
Raider out.
இவ்ளோ நேரம் தள்ளி மிட்லைன் பக்கம் மோதி வந்த ஒருத்தர் இங்க பாக்குறோம். யூமும்பாக்கு எதிரா மூணு ஆல் அவுட். என்னப்பா போட்டீங்களா? டேங்கப்பா, இப்பதான் அந்த ரகசியத்தை கண்டுபிடிச்சிருக்காங்கப்பா.
Raider out.
தங்கமலை ரகசியம், பரத்தை எப்படி Tackle பண்றது.
One point. U Mumba.
அடேங்கப்பா சஃபர் தனேஷ் உச்சுச்சு, இன்னும் கை கால் எல்லாம் வேலை செஞ்சு வெளில வந்திருக்காரு.
Raider safe.
சுபம் ஷிண்டே மட்டுமான்னு பாக்கணும். ஆனா
ஜஃபர் தனேஷ் அட்டெம்ப்ட் பண்ணிட்டு இருக்காருங்க. ஆனா இங்க வந்து டாக்கிள் செய்யப்பட்டிருக்காரு, டேஷ் செய்யப்பட்டிருக்காரு.
Raider out.
சோ ரெண்டு பாயிண்ட் வரப்போ தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு.
Super tackle. Two points. Telugu Titans.
Shankar கடாய், அஜித் பவார், அவ்வளவுதான். ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே கரும்பு மிஷின்ல மாட்டின ஒருத்தர் மாதிரி மடக்கி இருக்காங்க.
Raider out. Super tackle. Two points. Telugu Titans.
Birla white tile six super tackle, இரண்டு புள்ளிகள் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு. இவ்வளவு வேகமா ரைட் பண்ற ஆட்கள் தைரியமா போறவங்க ஆல் அவுட்டுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனால் இங்க நடக்கிறது ஒரு சூப்பர் டாக்கிள். மாமா மின்னல் மாதிரி ரெண்டு பேரும் ஓடினாங்க ஓட்டம். அண்ட் இடையில சதீஷையும் நம்ம கணக்குல விட்டுறக்கூடாது, அவரோட முயற்சியும் இருந்துச்சு. அண்ட் இந்த ஒரு போட்டியை தெலுங்கு டைட்டன்ஸ் மண்ணின் மைந்தர்கள் அவங்க ஊர்ல அவங்க ரசிகர்கள் முன்னாடி சந்தோஷமா கொண்டாடுறாங்க.
Match over.